ராமர் சபரிக்கு மோட்சம் கொடுக்கணும். அவ கேட்குறான், யார் சபரி? எனக்கு வயசாகிடுச்சு ராமா, போகிறோம் ராமா, நான் ஒன்றை தான் பார்க்கணும்னு நினச்சேன், அவ்வளோதான், என் லைஃப் முடிஞ்சு போச்சு, எனக்கு மோட்சம் கொடுத்துரு. ராமர் சொன்னாராம், கொஞ்சம் வெயிட் பண்ணு, உனக்கு ஒரு காலகட்டம் இருக்குது, என்னோட அம்சம் இங்கே கோயில் கொள்ள வருது, அவனால் உனக்கு மோட்சம் கிடைக்கும்னா. உனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இவ்வளோ வருஷம் காத்திருந்தோம், இன்னுமே இன்னும் கொஞ்சம் காத்துட்டு இருக்கணுமா? சரி, என் ராமன் சொல்லிட்டான், ஓகே நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சபரி தன்னுடைய தவத்தை தொடர்கிறாள். ராமர் கிளம்பிட்டார் பம்பையிலேருந்து. எங்கே சபரி பீடத்துன்னு கிளம்பியாச்சு. ஆஞ்சநேயர் வரமாட்டேங்கிறார். அவர் பின்னாடி அப்படியே பம்பையே பார்த்துன்னு அப்படி சபரி பீடத்தை பார்த்துன்னு இருந்தால் அவ்வளோ அழகான மலைங்க அது. ராமர் கூப்பிட்டு நிறுத்தினாராம், இந்த பார், நீங்கள் ஒன்று தான் இங்கே இரு. இல்லை இல்லை நான் வந்துடுறேன், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, வா உனக்கு ஒரு இடம் இருக்கு வா அப்படி சொல்லிட்டு பம்பைக்கு வந்து இப்போ ஆஞ்சநேயர் சன்னிதானம் இருக்குது பாருங்க, இப்போ இந்த கலிகாலத்தில் அந்த இடத்துல அனுமார் நிற்க வச்சாராம், சபரிமலையை பாருங்க. அப்போ சபரிமலைன்னு அதுக்கு பேர் கிடையாது, சபரி பீடம்னு அதுக்கு பேர் கிடையாது. எப்போ பேர் வந்ததுன்னா, ஐயப்பன் வந்து பிற்காலத்தில் சபரிக்கு மோட்சம் கொடுத்ததற்கு பிறகுதான் அந்த பீடத்திற்கு சபரி பீடம். அந்த ராமனுடைய நினைவாகவே ராமனுடைய பக்தியாகவே இருந்த சபரிக்கு ஒரு மரியாதை செய்கிற வகையில் இந்த மலைக்கு சபரிமலை என்று பெயரிட வேண்டும் என்று பந்தள ராஜா கிட்ட ஐயப்பன் சொன்னதாக வரலாறு சொல்கிறது.